வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இந்த வரியை கேட்டால் அனைவரின் நினைவுக்கு முதலில் வருபவர் வள்ளலார். தவ யோகியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த வள்ளலார் எனப்படும் வள்ளல் பெருமான் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு நான் சொல்லும் வரத்தை எண்ணி மெச்சுகிறேன். வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார் 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகள். ராமலிங்க அடிகளார் பிறந்து 6 மாதத்திற்குள் அவரது தந்தை ராமையா பிள்ளை இறந்தார். பின் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் குழந்தைகளுடன் அவர் பிறந்த ஊரான திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு இடம்பெயர்ந்தார். அங்கு சிறிது காலம் வாழ்ந்த பிறகு ராமலிங்க அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினர் சென்னை ஏழுகிணறு பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். வள்ளலார் அவரது மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்தார். அவரை சபாபதியிடம் கல்வி பயில அனுப்பினார். ஆனால் கல்வியில் ஆர்வம் இல்லாத ராமலிங்க அடிகளார் எப்போதும் முருக தியானத்தில் இருந்தார். கந்தக்கோட்ட முருகன் கோயிலுக்கு காஞ்சிபுரம் மகாபித்துவான் சபாபதி சென்றார். அங்கு ராமலிங்க சுவாமிகள் முருகன் சன்னதியில் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என ராமலிங்க சுவாமிகள் இந்த பாடலை மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். அதை கேட்ட சபாபதி அந்த பாடலை கேட்டு மெய் மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். பின் வள்ளலாரின் அண்ணனிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவருக்கு சாதாரண உலகில் கல்வியே தேவையில்லை, இனி அவருக்கு தன்னால் கற்பிக்க முடியாது என்று சொன்னார். அதன் பின்னர் ராமலிங்க அடிகளார் இறைவன் பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கினார். 1850ஆம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரியின் மகள் தனக்கொடி எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் திருமணம் முடித்த அன்று இரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டார். 1858ஆம் ஆண்டு சென்னையில் இருந்து கடலூர் சென்ற ராமலிங்க அடிகளார் அங்கு 1865ஆம் ஆண்டு சமரச சன்மார்க்க சபை என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இதன் தலையாய லட்சியம் உலகளாவிய சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதை வலியுறுத்துவது, பிற உயிர்களின் பசி போக்குவது, சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பினார். வள்ளலார் செய்த சில அற்புதங்களை பற்றி இப்போது பார்ப்போம். மந்திரவாதி ஒருவர் வந்து சித்தராக இருந்த வள்ளலாரிடம் பாதரசத்தை மணியாக மாற்றும்படி வேண்டினார். வள்ளலாரின் உள்ளங்கை குழியில் சிறிது பாதரசத்தை ஊற்றி சிறிது நேரம் மூடி வைத்திருந்தார். பிறகு பாதரசம் மணியாக கீழே விழுந்தது. ஒரு நாள் அவர் எழுதி கொண்டிருந்தார். அவ்வேளையில் அவர் ஏற்றி வைத்திருந்த தீபம் அணையத் தொடங்கியது. அப்போது தீப